Welcome to R3 lifestyle. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பண்ணிக்கிறேங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் ஃபேமஸான தேங்காய் பால் ரசம் எப்படி வைக்கலான்னு நான் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணுங்க. இது கூட நீங்கள் அதிகமாக காரம் விரும்புவீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 10 மிளகாய் 15 மிளகாய் கிட்ட சேர்த்துக்கிடலாம். இல்லை காரம் விரும்ப மாட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 4 மிளகாயோடு நிப்பாட்டிக்கலாம், அதுவே பெட்ரு தான். இது ஓவராக காரமாக இருந்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும், காரம் இல்லாட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு சுவையோட ஒரு இனிச்ச மாதிரியான உரைச்சிக்கிட்டு ஒரு ஹெல்த்தியான ரெசிபின்னு சொல்லலாம். நம்ம தேங்காய் சோறு இல்லைன்னா ஒயிட் ரைஸு வெள்ளைச்சோறுக்குமே நம்ம ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இது கூட வந்து நான் வந்து புளியை ஊற வச்சுக்கிட்டு சீரகம், சோம்பு, மிளகு, ஒரு பிடி கருவேப்பிலை எல்லாமே எடுத்து நான் வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் லேசாக பவுட்ரு ஆக்கிக்கிறேன். ரொம்ப பவுட்ரு ஆக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு நம்ம அரைச்சிக்கிடலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, என்கிட்ட வந்து பெப்பர் வந்து முழுசாக இல்லைங்கிறதுனால நான் பவுட்ரு எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை பவுட்ரு பண்ணி தனியாக வச்சுட்டு இதுக்கு இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி இதையும் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கிறோன்னு ஒரு கொர கொரன்னு அரைச்சி நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரியாக தான் இருக்கணும், ரொம்ப அரைச்சிடக்கூடாது நம்ம. இப்போ அந்த சைடு வந்து நம்ம பருப்பு இருக்கு இல்லையா, பருப்பையும் அந்த மிளகாயும் நம்ம வந்து வறுத்து வச்சோம் இல்லையா, அதையும் வந்து அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. ஒரு தேங்காயோட பாலை வந்து கெட்டியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இங்கிட்டு பவுட்ரு பண்ணது எல்லாத்தையும் தனித்தனியாக வச்சுருக்கேன். ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த புளி தண்ணியை நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இது கூட இந்த புளித்தண்ணி கரைசல் கூட அந்த நம்ம கருவேப்பிலையும் சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். அடுப்புக்கு மேலே வைக்காமல் நம்ம வந்து கீழே அடுப்புலையெல்லாம் வைக்காமல் சும்மா நார்மலாகவே நம்ம கலந்து விட்டுக்கிடுவோம். அந்த பருப்பு எல்லாம் ஆட்டி வச்சுருக்கோம்ல, அது தக்காளி வெங்காயம் ஆட்டி வச்சது எல்லாத்தையும் இந்த தண்ணி கூட புளி தண்ணி கூட சேர்ந்து நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கிடலாம். இப்போ இதை பார்க்கையிலே நம்ம ரசம் இருக்கு இல்லையா, ரசம் செய்வோம் நார்மலாக, அந்த மாதிரியான ஒரு பார்வையில் இருக்குது. இப்போ இதுவும் நம்ம என்ன பண்ணணும்னா, அடுப்பில் சட்டியை காய வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம அடுப்பில் ஊற்றிடணும். இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து கொதிக்க விடக்கூடாது. இது லேசாக வந்து சூடு வர போகும்போது நுரை லேசாக வரும் இல்லையா, அப்போது நம்ம தேங்காய் பாலை வந்து அதில் ஊற்றிடணும். இவ்வளோதான். ரொம்ப ருசியாக ரொம்ப டேஸ்ட்டாக, சளி பிடிச்சிருந்தா, நம்மளுக்கு தலைவலி இருந்தால், காய்ச்சல் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.